Hello friends, வணக்கம் and welcome to Gowris Curry Corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நவராத்திரி Day 1க்கான ரெசிபிஸை பார்க்க போகிறோம். நெய்வேத்தியத்தில் சித்ரான்ன வகை ஒன்றும், பாயாசம் ஒன்றும், சுண்டல் ஒரு வகையும் பார்ப்போம். நாம் இன்றைக்கி காலையில் வந்து சித்ரான்னத்தில் எலுமிச்சை சாதமும் கடலைப்பருப்பு பாயாசமும் பார்க்க போகிறோம். சுண்டல் வந்து ஈவினிங் உள்ளதை அப்புறமா போடுறேன் வீடியோ. இப்போ நம்ம வந்து சித்ரான்ன வகையை பார்த்துருவோம். லெமன் சாதமும் கடலை மாவு பாயசம் பார்க்க போகிறோம். லெமன் சாதத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கப்பு, அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 2 மடங்கு சுகர் எடுத்திருக்கேன். மற்றது நம்ம ப்ராசஸ் எல்லாம் பார்க்கும்போது பார்க்கலாம். குக்கரில் வந்து சாதத்தை வச்சிடலாம். ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி விட்டுருங்க. எப்பவும் விடுறதோட அரை மடங்கு தண்ணி கம்மியாக விட்டுக்கோங்க. இப்போ சாதம் வேகட்டும் காமிக்கிறேன். நெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே விட்டுக்கலாம். நம்ம இதில் இந்த உடச்சி வச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த கடலை மாவையும் சேர்த்துடலாம். நல்லா வந்து சிம்மில் வச்சு இது பண்ணிக்கோங்க. நுரைச்சி நல்லா வறுபடணும். இதில் நுரைச்சி வருது பார்த்திங்களா? இது வந்து மைசூர் பாக்கு மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நல்ல மாவும் வறுபட்டுருச்சு, சேர்த்துருக்கிற கேஷ்யூ நட்டும் வந்து வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து பால் ஒரு கப்பு சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்ருங்க, கட்டி இல்லாமல் நல்லா இது பண்ணி விட்ருங்க. அப்புறம் நம்ம வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து வேணுங்கிற அளவு சேர்த்து சிம்லியே இருக்கட்டும் அடுப்பு, கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்ருங்க. கொதிக்கட்டும், சர்க்கரை போட்டுடலாம். நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா வந்து மெல்ட் ஆகி திரும்ப கொதித்து திக்காகட்டும், காமிக்கிறேன் நான். பாயாசம் நல்லா கொதிச்சு திக்காயிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பவுடர் சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவு பச்சை கற்பூரம் லைட்டாக இதில் பவுடர் பண்ணி சேர்த்துருங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய கடலை மாவு பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதம் நல்லா உதிரி உதிராக வந்துருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், பச்சை மிளகா 2, அரை டீஸ்பூன் வந்து உளுந்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, இஞ்சி சின்ன துண்டை வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் லெமன் வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு, இந்த உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டையுமே சேர்த்துடலாம். கொஞ்சம் வறுபடட்டும். நல்லா வறுபட்டுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த இஞ்சியும் பச்சை மிளகா துருவி வச்ச இஞ்சியையும் பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். கொஞ்சம் இது பச்சை வாசனை போகட்டும். ஒரு பிஞ்சு அளவு மஞ்சள் தூள், இது கூடயே லெமன் புளிஞ்சு வச்ச லெமனை சேர்த்துடலாம். சாதத்துக்கு உப்பு போட்டு ஆக்கலை, அதனால் அதுக்கு சேர்த்து உப்பு சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் இந்த வடித்து வச்ச சாதத்தை வந்து நம்ம கலந்துடலாம். இந்த பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்மளுடைய லெமன் சாதம் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பிரசாதமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய நவராத்திரி Day 1க்கான பிரசாதங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடலை மாவு பாயாசமும் லெமன் ரைஸும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து கடலைப்பருப்பு சுண்டல் வந்து எடுத்து காமிக்கிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.